Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். Second Thessalonians chapter three verse three. அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். He will strengthen you and guard you from the evil one. Hallelujah. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அவங்களுக்குள்ள பயம் அதிகமா இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில நான் தோற்று போயிடுவேனோ, எனக்கு ஏதோ ஒரு தீமை வந்துருமோ, ஐயோ நான் இன்னைக்கு எதையுமே செய்ய முடியாதபடி நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி பயந்து போய் சோர்ந்து போயிருப்பாங்க. எதையுமே செய்ய முடியாதபடி சோர்ந்து போயிருப்பாங்க. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு பலனை தருவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு எந்த ஒரு தீமையும் உனக்கு வராதபடி நான் உன்னை அந்த தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்து கொள்வேன், நான் உனக்கு தோல்விகளை அனுமதிக்க மாட்டேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்போ நீங்க எதை குறிச்சும் நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். காரணம், இயேசப்பா உங்களை பலப்படுத்தி உங்களை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமையில் நின்று உங்களை விலக்கி காத்து கொள்வார். அப்போ நீங்க விசுவாசத்தோட இருங்க. இயேசு என்னோட கூட இருக்கிறார், இயேசு என்னை பலப்படுத்துவார், இயேசப்பா எனக்கு உதவி செய்வார், இயேசப்பா எல்லா தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். எனக்கு விரோதமாக என்ன காரியங்கள் செய்தாலும் அது எந்த ஒரு காரியமும் அது வாய்க்காது. இயேசப்பா என்னை காத்து கொள்வார், என்னை பாதுகாப்பார் என்று நீங்க விசுவாசத்தோட இருங்க. எந்த ஒரு காரியத்தை குறிச்சும் பயப்படாதீங்க. இயேசு உங்களோட கூட இருக்கிறார். நீங்க அனுதினமும் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்குள்ள ஒரு புதிய பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நீங்க வேத வசனங்களை வாசிக்க வாசிக்க பலனை பெற்றுக்கொள்வீங்க. ஏசப்பா வசனத்தின் மூலமாக உங்களை ஸ்திரப்படுத்துவார், வசனத்தின் மூலமாக உங்களை பலப்படுத்துவார். ஏசப்பா கிட்ட நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது ஒரு புதிய பலன் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஏசப்பா எல்லா தீமை நின்று விலக்கி உங்களை காத்துக்கொள்வார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க, அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க அதனால சோர்ந்து போயிருக்கிறாங்க ஆண்டவர். ஏசப்பா கவலையோட இருக்கிறாங்க, பயத்தோட இருக்கிறாங்க, எங்களுக்கு ஏதோ ஒரு தீமை வந்துருமோன்னு சொல்லி பயந்து போயிருக்கிறாங்க. ஏசப்பா நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க, நீங்க பிள்ளைங்களை ஸ்திரப்படுத்துங்க, எல்லா தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்துக்கோங்கப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்து எல்லா தீமை நின்று உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். God bless you. Have a blessed day.